ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் காலை டிஃபன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெண்பொங்கல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து நல்லா அரிசி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். வீட்டு அரிசி தான் செய்ய போகிறேன் நான். அது நான் இப்போ வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். 100 துவரம், 100 சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதுதான் கரெக்டான அளவு. அதுக்கப்புறம் இஞ்சியும் கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இஞ்சியும் சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்கக்கூடாது, சும்மா லேசாக ஒரு செகண்ட். பொங்கல் செஞ்சால் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாகவும் அப்படியே அசல் நம்ம 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் போய் சாப்பிடுவோம்ல, அதே இதில் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இந்த எண்ணெயிலேயே அந்த அரிசியும் பருப்பும் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு பிஞ்சி மஞ்சத்தூள், ரொம்ப போடக்கூடாதுங்க. இந்த பொங்கலுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா மீடியமான தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பொங்கிலாம் வழியாது. இப்போ பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒரு 5 விசில் கொடுத்தா சரியாக இருக்கும். 5 விசில் கொடுத்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது மேலே நெய் ஊற்றி தாளித்து போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட எண்ணெய் மட்டும் தான் வெளில வந்திருக்கு. நம்ம போட்ட பருப்பு அரிசிலாம் எதுவுமே வெளில. எப்பயுமே பொங்கல் செஞ்சோன்னா பொங்கி வழியும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா குக்கரும் நாசமாகாது. நல்லா நம்ம போட்ட பருப்பு அரிசியும் உள்ளே தான் இருக்கும். பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இதை தாளிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, மிளகு, கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். துளி ஒன்று பெருங்காயம் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம மேலே போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து சூடாக வடை சுட்டுறேன். ஆல்ரெடி கொஞ்சம் சாம்பார் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளோட காலை டிஃபன் ரெடி. சுட சுட மெது வடை, சாம்பார், சட்னி. இதாங்க நம்ம வீட்டில் மார்னிங் டிஃபன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.